Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன பாவம். அதாவது இன்றைக்கி கலியுகத்தில் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பாவம் அப்படிங்கிற விஷயத்தை நான் செய்யவே இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த பாவ தோஷம், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பித்ரு தோஷம், இன்னும் அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க, அதாவது பிரேத பாவ தோஷம் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் செய்யாமல் இருந்திருப்போம். இந்த பாவ மூட்டைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுமந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வேகமாக வேகமாக போக முடியாது. நம்ம ஃப்ரீயாக இருக்கணும், ஃப்ரீ பேர்டாக இருக்கணும். நம்ம மூட்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். ஒரு மனிதன் மனிதனாக இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனுக்கு ஏதாவது அநீதியோ இல்லாத அவன் வந்து சறுக்கி விழும் நிலையிலேயோ அவன் பலம் இழக்கும் பொழுதோ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பரிகாரங்கள் உதவியாகும். ஒரு பவுன்சர் மாதிரி 3 ஜென்ம பாவம் தீரும் அப்படின்னா பாருங்கள், ஒரு சின்ன விளக்கில் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதம். எப்போல்லாம் நம்ம ஜாதகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தை தூக்கிட்டு போகணும்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் பொழுது ஜாதகர்கிட்ட போவோம். ஆக எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ நமக்கு வந்து தேவைப்படுதோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகம் போகிறது, கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட போகிறது, இந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருப்போம். துன்பம் விலகிவிடும், எல்லா அமுதங்களும் வீட்டில் வந்து தங்கிவிடும். இந்த மாதிரி கஷ்டமே இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி. இந்த happy யான ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம முன்ஜென்ம பாவங்களை நம்ம போக்கிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதோ ரூபத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல், இல்லைன்னா ஏதோ ஒன்று நெகட்டிவிட்டியை நம்ம தாண்டிட்டு போகிற விஷயம், இல்லைனாக்கா நம்ம முன்னோர்களால் செய்யப்பட்டது, அதுக்கு முன்னோர்களால் செய்யப்பட்டது ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா இந்த வம்சாவளி குஞ்சுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம வந்து பரிகாரத்துக்கு வருவோம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, பரிகாரமும் கூட. பரிகாரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் பார்த்து பார்த்து செஞ்ச விஷயங்கள். ஒரு மனிதன் மனிதனாக இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனுக்கு ஏதாவது அநீதியோ இல்லாத அவன் வந்து சறுக்கி விழும் நிலையிலேயோ அவன் பலம் இழக்கும் பொழுதோ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பரிகாரங்கள் உதவியாகும். ஒரு பவுன்சர் மாதிரி. எப்போல்லாம் நம்ம வந்து போவோம் டாக்டர் கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்கக்கிட்ட உடம்பு சரியில்லை, நம்ம ஜுரம் இருக்கும்போது டாக்டர்கிட்ட போவோம். எப்போல்லாம் நம்ம ஜாதகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தை தூக்கிட்டு போகணும்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் பொழுது ஜாதகர்கிட்ட போவோம். ஆக எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ நமக்கு வந்து தேவைப்படுதோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகம் போகிறது, கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட போகிறது, இந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருப்போம். அப்போ ஒரு மனிதன் இயக்கம் சரியில்லாமல் போகும் பொழுது, அவனுடைய கிரகநிலை சரியில்லாமல் பொழுது, இல்லைன்னா முன்னோர்களின் பார்த்திங்கனாக்கா அவங்களோட வழிமுறையில் ஏதாவது ஒன்று தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த இப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கனாக்கா நம்ம 3 ஜென்ம பாவம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா ஹிட் பண்ணும். நம்ம வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன பாவம். அதாவது இன்றைக்கி கலியுகத்தில் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பாவம் அப்படிங்கிற விஷயத்தை நான் செய்யவே இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் தெரிஞ்சும் தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துல எதையாவது ஒரு இடத்துல நம்ம ஹிட் பண்ணியிருப்போம். அந்த ஹிட்டிங் நம்ம முன் ஜென்மத்தில் நடந்திருக்கும். அதனால தான் 3 ஜென்ம பாவங்களையும் போக்கும். இந்த 3 ஜென்ம பாவங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வேலை, நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல அமைதியான உலகம், அதேமாதிரி பணப்புழக்கம், இந்த மாதிரி கஷ்டமே இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி. இந்த happy யான ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம முன்ஜென்ம பாவங்களை நம்ம போக்கிக்கணும். இந்த பாவ தோஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பித்ரு தோஷம், இன்னும் அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க, அதாவது பிரேத பாவ தோஷம் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் செய்யாமல் இருந்திருப்போம், அது பித்ரு தோஷத்துக்குள்ளே வந்துடும். ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு டெத்துக்கு போயிருப்போம், ஏதோ ஒரு விஷயத்தில் பார்த்திங்கனாக்கா அந்த வே ஆஃப் லெங்த் அது வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க சாப பிரேத சோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதோ ரூபத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல், இல்லைன்னா ஏதோ ஒன்று நெகட்டிவிட்டியை நம்ம தாண்டிட்டு போகிற விஷயம், இல்லைனாக்கா நம்ம முன்னோர்களால் செய்யப்பட்டது, அதுக்கு முன்னோர்களால் செய்யப்பட்டது ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா இந்த வம்சாவளி குஞ்சுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களாம் பார்த்திங்கனாக்கா நம்ம எந்த கோயிலுக்காவது போனோம்னாக்கா, வா நான் உனக்கு இந்த விஷயங்களை செஞ்சு தரேன், நீங்கள் அங்கே போய் அதை போய் பண்ணுங்கள், அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் அந்த பாதம், ஒரு மனிதனின் பாதம் பாவம், இந்த பாவம் போகணுன்னா அந்த கோயிலுக்கு போய் அந்த ரிதத்தில் அந்த பாதம் அங்கே படணும். இந்த பாதம் படும்பொழுது தான் எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கும், சில விஷயங்களை வெளில எடுக்கும். அதனால் பாவம் போக்க வேண்டும் என்றால் பாதம் அந்த கோயிலுக்கு போய் சேர வேண்டும். அதாவது தான் நம்மளே அறியாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வா கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா ஏதோ ஒன்று நம்மளும் இல்லைன்னு சொல்லாமல் நம்ம போய் சேர்ந்துருவோம். அங்கே பாவம் கலைக்கப்படும், கரைக்கப்படும் சில நேரத்தில். ஸோ இந்த பாவ மூட்டைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுமந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வேகமாக வேகமாக போக முடியாது. நம்ம ஃப்ரீயாக இருக்கணும், ஃப்ரீ பேர்டாக இருக்கணும். நம்ம மூட்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். அன்னதானம் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம எவ்வளோ பார்த்திங்கன்னா செலவு பண்ணியிருப்போம். அதை இருந்தால் நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோன்னு குட்டி குட்டியாக நம்ம செலவு பண்ணால் அந்த மனம் குளிர்ந்தால் மணக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம வந்து பரிகாரத்துக்கு வருவோம். தாமரை தண்டு திரி நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே தருவாங்க. இல்லைனா தாமரை தண்டை வாங்கி நம்மளே என்ன பண்ணிங்கன்னா அந்த கத்தியை வச்சு எப்படி சேவுனிங்கன்னா பார்த்திங்கன்னா நார் நாராக வந்துடும். அதை நிழல் பக்கமாக காய வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், திரியாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா தாமரை தண்டு நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நீங்கள் வந்து ரொம்ப அழட்டிக்க தேவையில்லை. ஸோ இதை என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை காலையில் மாலையில் ரெண்டுமே, அதாவது ரெண்டு ரிதம் ரெண்டு லேண்ட்ஸ்கேப்பை வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றணும். ஃபுல்லாக எரியணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் காலையில் ஒரு 1 hour, evening 1 hour, வெள்ளிக்கிழமையில் நம்ம ஒரு அகல் விளக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, நம்ம வந்து தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு அதில் அந்த தாமரை தண்டு போட்டு 3 சிட்டிகை மஞ்சள் மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மஞ்சள் மங்களகரமாக்கும், எல்லாமே சுபட்சமாக்கும் இந்த மஞ்சள். ஸோ அப்போ நல்ல எண்ணெய் நல்லதை மட்டுமே கொடுக்கும். தாமரை தெரி முன்ஜென்ம பாவங்களை போக்கும். ஸோ இந்த பாவம் அப்படின்னுக்குள்ளே பண்ணிங்கனாக்கா நம்ம எல்லாத்துலேயுமே கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி கூட போய் தீரும். அப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம இந்த தாமரை தண்டு திரியை நாம் வீட்டில் ஏற்றினால் மிகவும் நன்று. வீட்டில் எத்தனை நிறைய ஜீவன்கள் இருக்கும், 1 2 3 பேர் 4 பேர் இருந்திருப்பாங்க. அத்தனை இந்த விளக்கு எரியும் பொழுது அந்த விளக்கை 2 நிமிஷம் பார்க்கணும், யாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஏதோ அவன் வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க சாமி கும்பிட்றாங்க, நம்ம பாட்டுக்கு சின்னவங்கெல்லாம் போவாங்க, அவங்களாம் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னா நீ இந்த ஒரு செகண்ட் நீ உள்ள அந்த விளக்கை பார்த்து நல்லா வேண்டிட்டு போ அப்படின்னு அந்த விளக்கத்தை கரெக்டாக சொல்லணும். ஸோ அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, அந்த விளக்கு எரியுது பார்த்தீங்களா, அந்த விளக்கை நம்ம அந்த நேராக பார்த்து 2 நிமிஷம் வேண்டிக்கணும், எது வேணாலும் நல்லது நடக்கணும். அப்போ வேண்டும் பொழுது அந்த தாமரை தண்டு தெரி இருக்குது பார்த்தீங்களா, நம்மள்ட்ட நெகட்டிவிட்டி வேஸ்ட்லாம் அழகாக எடுத்து மூவ் பண்ணி கொடுத்துரும்.
சரி, இது மாதிரி நாம் கையெடுத்து கும்பிட்டு இந்த விளக்கோடு கொஞ்ச நேரம் பேசலாம். இல்லைன்னா கஞ்சாடை மட்டுமே போதுமான விஷயந்தான். எல்லா வகையான நெகட்டிவையும் அந்த விளக்கை எடுத்துக்கும், பாசிட்டிவிட்டி அப்படியே கொடுக்கும். அதான் மங்களகரம். அப்படியே ஸ்ட்ரா போட்ட மாதிரி உங்களுடைய பாவ ஜென்ம பாவம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா கவுண்ட் எடுத்து அதை நெருப்பால் எரித்து அங்கேயே நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள் செய்து முடித்துவிடும். இதுதான் துன்பம் விலகிவிடும், எல்லா அமுதங்களும் வீட்டில் வந்து தங்கிவிடும். இதுதான் வந்து சித்தர்கள் சொல்கிற அற்புதம். அந்த எல்லா அங்குசம் சொல்லுவாங்க இல்லையா, யானைக்கு அங்குசம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நேர் போடும். அவ்வளோ பெரிய உருவத்தை ஒரு சின்ன அங்குசம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தான் அவ்வளோ பெரிய வீட்டில் நம்ம உயிர் வாழ்கிற கூட்டில் ஒரு அங்குசமாக பயன்படுத்துறது தான் இந்த விளக்கு, தாமரை விளக்கு. இது என்ன செஞ்சிடும், ஒரு விளக்கு போட்டால் இதுதான் பல நன்மைகளை செய்யும். நமக்கே தெரியாமல் பாவ மூட்டைகள் தொங்கிக்கிட்டு இருக்கும். அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா களையிறது தான் நம்ம வெள்ளிக்கிழமை ஏற்றக்கூடிய தாமரை தண்டு விளக்கு. இந்த தாமரை திரிக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு. 3 ஜென்ம பாவம் தீரும் அப்படின்னா பாருங்கள், ஒரு சின்ன விளக்கில் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதம். எல்லாமே சரியாகும். சரியான பாதையிலேயே நம்ம போய்கிட்டே இருக்கு. நம்ம முன்னோர்கள் சொன்ன வார்த்தை தான் சரியான பாதை, நம்மளுடைய சித்தர்கள் சொன்னது தான் சரியான பாதை. இந்த சரியான பாதை அரியதான ஒரு பாதை. நமக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சொல்கிறதுக்கெலாம் ஆள் கிடையாது. இன்றைக்கி வந்து யூடியூப்புங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்து பல வல்லுநர்கள் பல விஷயங்களை நமக்கு வாரி அள்ளி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ காரணம் நம்மளுக்கு இதுதான் நல்ல நேரம். எது எது கிடைக்கிது, என்ன தின்னா பித்தம் தெளியும் நம்ம ஓடுற நேரத்தில் கண்ணாமண்ணான்னு சிதறாமல் ஒன்று ஒன்றா செஞ்சு பார்த்து இதை ஒன்று முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு டக்குன்னு ஒரு பாதியிலே நிறுத்திட்டு இன்னொருத்துக்கு போகிறது அந்த மாதிரி இல்லாமல் சரணாகதியோடு வீட்டில் நாம் இந்த தாமரை தண்டு தெரியும், அதை வெள்ளை தாமரையாக செம்தாமரை எல்லாம் எந்த தாமரையாக இருந்தாலும் ஓகே தான், ஓகேங்களா. எல்லாமே நம்ம ரெடிமேடாகவே நமக்கு கடையிலே செஞ்சு கொடுக்குறாங்க, எந்த விதமான பலு இல்லாமல். அதனால தான் இந்த தாமரை தண்டு திரியை பற்றி இவ்வளோ டீப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.